வணக்கம். என் பேர் வந்து லோகநாதன், இல்லை லோகேஷ் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. நான் வந்து தெருக்கூத்து கலைஞர். கிட்டத்தட்ட ஒரு 2007லேருந்து நான் தெருக்கூத்து கலையில் ஈடுபட்டு வரேன். இந்த தெருக்கூத்துக்கு நான் விருப்பப்பட்டு போனேன் அப்படின்னு சொல்ல முடியாது. படிப்பறிவு அந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடையாது அப்படின்றதுனால எங்கள் அம்மா அப்பா வந்து தெருக்கூத்தில் என்னை இன்வால்வ் பண்ணி விட்டாங்க. அப்புறம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெருக்கூத்து கற்றுன்னு வந்து நிறைய முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தெல்லாம் நடிக்க ஆரம்பித்தேன். மக்களுடைய வரவேற்பு நல்ல ஒரு வரவேற்பாக இருந்தது. இப்போ ஒரு எனக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. எப்படின்னா, நான் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் டல்லான ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். போக போக எனக்குன்னு ஒரு இடத்த நானாக உருவாக்கினேன். அப்படி என்னுடைய நடிப்பு திறமை பார்த்து நான் ஒரு ஊரில் ப்ரோக்ராம் பண்ண போகிறேன் அப்படின்னா, அப்படி அந்த ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 200, ஒரு 20 பேர் 30 பேர் எனக்காக ஒரு ஃபேன்ஸ் வருவாங்க. என்னை பார்க்கணுன்னே தனியாக வருவாங்க. அப்படி இருக்கிறப்போ நிறைய ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா வருமானம்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபாய் 700 ரூபா வரும். அதிலே பஸ் ஃபேர்லேருந்து எல்லாமே பார்க்கணும். அதிலே நம்ம போக வர ஃபுட்டு எல்லாமே அதிலேயே அடங்கும். கிட்டத்தட்ட ஒரு 300 400 தான் வரும். இதை வச்சு எல்லாம் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில். ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் நிகழ்ச்சி நடத்திட்டு வீட்டுக்கு வர்றேன். ஒருத்தர் ஓடி வந்து என் கைப்பிடிச்சி கூட்டின்னு போயிட்டார் ஒரு டீ கடைக்கு. நீங்கள் டீ சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. ஆனால் அவர் யாருன்னே தெரியல எனக்கு. அவர் ஏதோ ஒரு ஸ்டேஜில் நான் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ அவர் என்னை பார்த்துருக்காரு. அது பார்த்துட்டு அவர் என்னுடைய நடிப்பில் என்னுடைய இதுவாக ஒரு ஃபேனாகவும் வந்து இருந்துட்டு என்னை பார்த்தோன்னே ஒரு கண்ணில் அப்படியே தண்ணியெல்லாம் விழுறாரு, காலில் விழுறாரு, என்ன சாப்பிட்றீங்க எது சாப்பிட்றீங்க அந்த அளவு ஒரு அரவணைப்பு பார்க்குறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, யாருன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்க, நான் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்புறமா அவர் சொல்கிறார், இது போல் ஒரு இடத்துல நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணீங்க, உங்கள் ப்ரோக்ராம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவன் பேசுறதுக்கு நேரம் கிடைக்கல, நான் வந்துட்டேன், இப்போ தான் பார்த்தேன் உங்களை அப்படின்னாரு. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மக்களுடைய ஒரு சொந்தத்தையும் சம்பாதிச்சிருக்கிறோம், அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்னாலும் இதில் போதிய வருமானம் ஒரு பக்கம் இல்லை. ஆனால் வீட்டில் நிறைய எதிர்ப்புகள். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவங்க தான் கொண்டு போய் விட்டாங்க. ஆனால் நாளடைவில் வந்து இதை வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, தெருக்கூத்து ஃபீல்டெல்லாம் வச்சு ஃபேமிலி ரன் பண்ண முடியாது அப்படின்றதுனால அவங்கெல்லாம் வேணாம், வேறு எதனா ட்ரை பண்ணு, இந்த தெருக்கூத்து ஃபீல்டை விட்டுட்டு வேறு எதனா ட்ரை பண்ணு அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு சில விஷயங்கள் இதில் பிடிச்சிருந்ததுனால நான் இதுலேயே தான் இன்னமும் இருக்கேன். நிறைய ஸ்கூலுக்கு போவேன். அங்கே நிறைய பசங்களுக்கு வந்து நான் இது போல் தெருக்கூத்து பற்றி விழிப்புணர்வு நாடகங்கள் நிறைய நடத்துவேன். விழிப்புணர்வு நாடகங்கள்னா இன்றைக்கி சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இயற்கை வளம் கெட்டிருக்கா, அந்த இயற்கை வளம் கெட்டது இருக்கா, அது போல் அதுக்கு என்ன நாடகம் நம்ம நடத்தணும் அப்படின்னு அது ஒரு நாடகம் நடத்துவேன். இப்போ நீர்நிலைகள் கெட்டிருக்குன்னா அதுக்கு தனியாக ஒரு நாடகம் நடத்துவேன். உணவு வகைகள் மாறி இருக்கு இல்லையா, அந்த உணவு மேற்கத்திய உணவுகள்லாம் சாப்பிடாதீங்க, பழைய காலத்து உணவு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நாடகம் நடத்துவேன். எஜுகேஷன் படிப்பு, இன்றைக்கி வந்து படிப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து முக்கியம் அப்படின்றதுனால ஒரு குழந்தைங்கள்லாம் ஒரு அந்த நாடகத்தை பார்த்து அவங்களுடைய மனநிலை மாறணும், படிக்காதவங்க கூட படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு நாடகம் போடுவேன்.
இந்த அளவுக்கு நான் நாடகங்களை நடத்திட்டு வந்துன்னு இருந்தாலும் இது இந்த என்னுடைய தலைமுறை என்னோடு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மகனுக்குமே இந்த தெருக்கூத்து நான் இப்போத்துலேருந்தே சொல்லி கொடுத்துன்னு இருக்கேன். அவங்க என்னை விட ஷார்ப்பாக வராங்க. நானாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் டல்லான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். தெருக்கூத்து கலைஞர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டுப்புற கலைஞர்களுமே நலிவடைந்த நிலையில் தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் நீ இப்போ இன்றைக்கி காலகட்டத்துக்கு நிறைய இன்னும் மக்களிடையில் ஒரு பப்ளிக் ரீதியாகவோ நல்ல இன்னும் வரவேற்பு வாங்கணும் அப்படின்னா அந்த காலத்து கதைகள் இல்லாமல் இன்றைக்கி நடைமுறையில் ஒரு குழந்தைக்கு, ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதன் எப்படி வாழணும், அவனுக்கு என்னென்ன தேவை, அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்டை கொண்டு வந்து கதையாக நடத்துனாங்கன்னா, விழிப்புணர்வு நாடகங்கள் போட்டாங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகள் இருக்கும். ஒரு பஸ் ஸ்டாண்டு போட்டோம்னா பஸ் ஸ்டாண்டில் எத்தனையோ பேர் இந்த படிப்பினுடைய விழிப்புணர்வு இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களாம் அந்த நாடகத்தை பார்த்தாங்கன்னா அவங்க குழந்தைய படிப்புக்கு அனுப்புவாங்க. இப்போ சுற்றுச்சூழல் சம்மந்தமான ஒரு நாடகம் போடணும். சுற்றுச்சூழல் மாசுபட்டு இருக்குது, எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக்காக இருக்குது. அந்த பிளாஸ்டிக் போயிட்டு என்ன பண்ணுது, மண்ணில் போய் மாட்டிக்குதா? அப்போ மண்ணில் போய் மாட்டினா அது ஒரு செடி, ஒரு விதையை போடுறோம், ஒரு செடி முளைக்கிறதுக்கு அந்த பிளாஸ்டிக் தடையாக இருக்கா? அதனால பிளாஸ்டிக்கை நீ ஒழிச்சிடுங்க அப்படின்னு அது சம்மந்தமாக ஒரு நாடகத்தை போடணும். அப்போ அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்.